ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி நம்ம குட்டி கரட்டில் போயிட்டு சுண்டைக்காய் பறித்து சுண்டைக்காய் உப்பு சுண்டைக்காய் வறுத்து சாப்பிட போகிற உறவுகளே. சூப்பராக இருக்கும். ரசம் சோறு தயிர் சாப்பாடுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் உறவுகளே. வாங்க போயிட்டு நம்ம சுண்டைக்காய் பறிச்சுட்டு வருவோம். நம்ம மலையை பாருங்கள் உறவுகளே, குட்டி மலையை பாருங்கள். பாருங்கள் உறவுகளே, நம்ம சுண்டைக்காய் செடிக்கிட்ட வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதையும் வந்து நம்ம மலையில் இருக்கிற சுண்டைக்காய் செடி, நாட்டு சுண்டைக்காய் செடி உறவுகளே. இப்போ வந்து நம்ம சுண்டைக்காவை பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள் சுண்டைக்காய், இந்தா இருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம பறிச்சுக்கலாம் உறவுகளே. இந்தா இருக்கு பாருங்கள் உறவுகளே. பாருங்கள், நம்ம சுண்டைக்காய் வந்து பறித்து முடிச்சிட்டோம் உறவுகளே. நம்ம மலையில் பாருங்கள் உறவுகளே, எவ்வளோ சுண்டைக்காய் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நம்ம வந்து ஒரு டைம் வந்து வறுக்கிறதுக்கு தேவையான சுண்டைக்காய்களை பறித்து முடிச்சிட்டோம். இப்போ போய் ஆஞ்சிக்கலாம் அந்த காம்புகளை போயிட்டு. பாருங்கள், நம்ம இப்போ நம்ம சுண்டைக்காய்களை ஆஞ்சிக்கலாம் உறவுகளே. பாருங்கள், நம்ம மலையிலேருந்து கீழே இறங்கி நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ சுண்டைக்காய்களை ஃபுல்லாக ஆஞ்சிக்கலாம். இந்த காம்புகளை எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டு வறுக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்குவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒரு பனி அப்படியே பொழிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது.
பாருங்கள், நம்ம ஆஞ்சு முடிச்சிட்டோம் இந்த காம்புகளை எல்லாத்தையுமே. இதே சுண்டைக்காயில் இருந்த காம்புகள் எல்லாத்தையுமே நம்ம இப்போ போயிட்டு சுண்டைக்காவை வறுத்துக்கலாம் உறவுகளே. உப்பு சுண்டைக்காய் வறுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் உறவுகளே, அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டுங்க. எங்கேயுமே கிடைக்காதுங்க இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு. நம்ம மலையிலேருந்து பறித்த சுண்டைக்காயில் கிடைக்கிற அப்படியே பச்சை சுண்டைக்காயை ஃப்ரெஷ்ஷாக பறித்து நம்ம வறுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எல்லோரும் ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ சுண்டைக்காவை வந்து நம்ம அலசி எடுத்துக்கலாம் அவர்களே. பாருங்கள், சுண்டைக்காயில் வந்து கொஞ்சம் தூசி இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம அலசிக்குவோம் தண்ணியில். இப்போ நம்ம சுண்டைக்காவை அலசி முடிச்சிட்டோம். வாங்க இப்போ போய் நம்ம அடுப்பத்தை வச்சுட்டு சுண்டைக்காவை வறுக்கலாம். பாருங்கள், நம்ம அடுப்பத்தை வச்சுக்கலாம். இப்போ பாருங்கம்மா, இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயை வந்து சூடு ஏறினோடனே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம சுண்டைக்காவில் சேர்த்துக்கலாம். அப்படியே சுண்டைக்காவை எண்ணெயில் அப்படியே பெரட்டிங்க, வறுத்து உப்பு போட்டு அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சுண்டைக்காயை வந்துங்க சாப்பிடும்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரண மண்டலத்தை வந்து ஒரு பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை காயின்னு இந்த சுண்டைக்காய் வந்து நம்ம சொல்லலாங்க. அப்புறம் தோல் வியாதிகள் அனைத்தையுமே சரி பண்ணக்கூடியது, குடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே வந்து இந்த சுண்டைக்காய் வந்து சரி பண்ணக்கூடியது. அப்புறம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இந்த சுண்டைக்காய் சாப்பிடும்போது சரி சரியாயிருங்க. செரிமானம் வந்து சூப்பராக நடக்கும். நம்ம செரிமான ஆற்றல் வந்து நம்மளுக்கு நல்லா இருந்தாலே நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை உண்டுங்க இந்த சுண்டைக்காய் நம்ம சாப்பிடும்போது. அதனால் வந்து இந்த சுண்டைக்காய் வந்து எல்லாருமே சாப்பிடுங்க.
செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க அனைவருமே வந்து சுண்டைக்காவும் சுண்டைக்காய் வத்தலையும் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் சார்ந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே இருக்காதுங்க. அப்புறம் சர்க்கரை வியாதிகளும் இந்த சுண்டைக்காய் சாப்பிடும்போது வரவே வராதுங்க. இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சர்க்கரை வியாதியிலிருந்து முற்றிலுமாக குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை காய்ங்க இந்த சுண்டைக்காய். பாருங்க, இந்த காய் வந்து இந்த அளவு வறுத்த பிறகு நம்ம உப்பு உள்ள சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி வறுக்கும்போது காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கசக்காதுங்க. உப்பு வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்த்துக்குவேன் நான். அப்புறம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ காய் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குங்க. தண்ணி சாப்பாடுக்கு, பழைய சாப்பாடுக்கு, ரசம் சாப்பாடுக்கு, லெமனுக்கு, தயிருக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். பாருங்க, நம்ம இப்போ சுண்டைக்காய் வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப சூடாக இருக்குது. அருமையான டேஸ்ட்டுங்க. வெறும் வாயிலே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நம்ம சாப்பாடுக்கு சேர்த்து வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் உறவுகளே. இதே மாதிரி நீங்களும் உங்கள் பகுதியில் கிடச்சுன்னா செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆல் வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறவர்களே. Tata, bye bye.